Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், பச்சை பயிரை நல்லா வறுத்து ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி, ஒரு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இதெல்லாம் ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிரை தனியாக வேக வச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய், கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டு, தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எட்டு சின்ன வெங்காயத்துக்கிட்ட, எட்டு ஒம்பது சின்ன சின்ன வெங்காயத்துக்கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம்னா ஒரு பெரிய வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச பச்சை பயிறுன்னு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பச்சை பயிரை நல்லா கடைஞ்சாச்சு. இந்த அளவு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் நம்ம சேர்த்தாச்சு. இதை சேர்த்து நல்லா ஒரு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். மிளகாய்த்தூள் வாசம் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச அந்த பச்சை பயிரை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி, நான் பச்சை பயிறு வேக வச்ச தண்ணியே எடுத்து வச்சுருக்கேன் கடையிறதுக்கு முன்னாடி, அந்த தண்ணியையும் சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வேக வைக்கும் போது உப்பு போடலை, ஏன்னா பருப்பு வேகாது. அதனால் உப்பு பார்த்துட்டு டேஸ்ட்டுக்கு தக்கன சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பச்சை பயிரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. வெயில் நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாச்சும் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுங்க. கீரை காய்கறிகள்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க சாப்பாட்டில், ரொம்ப நல்லது. நம்மளோட பச்சை பயிறு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். ரெடி பண்ண பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.